Welcome to Unique Media. Kolkata மருத்துவர் கொலை வழக்கில் புதிய திருப்பம். போலீசார் லஞ்சம் வாங்க முயன்றதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெற்றோர்கள் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் புதன்கிழமை இரவு இளைய மருத்துவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட போராட்டத்தில் கலந்து கொண்டனர். கடந்த மாதம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் முப்பத்தி ஒன்று வயது பயிற்சி மருத்துவரின் குடும்பத்தினர் அதிர்ச்சியூட்டும் புதிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். புதன்கிழமை பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெற்றோர் கொல்கத்தா காவல்துறை தங்கள் மகளின் உடலை சரியான முறையில் அணுக அனுமதிக்காமல் அவசரமாக தகனம் செய்வதன் மூலம் வழக்கை அடக்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினர். மேலும் குடும்பத்தை அமைதிப்படுத்தும் முயற்சியில் போலீஸ் அதிகாரிகள் லஞ்சம் கொடுக்க முயன்றதாக பாதிக்கப்பட்டவரின் தந்தை கூறினார். ஆரம்பத்தில் இருந்தே இந்த வழக்கை மூடி மறைக்க காவல்துறை பல முயற்சிகளை மேற்கொண்டது. எங்கள் மகளின் உடலை பார்க்க எங்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. மேலும் சடலம் பிரேத பரிசோதனைக்காக எடுத்து செல்லப்பட்ட போது காவல் நிலையத்தில் காத்திருந்தோம். இறுதியாக உடல் எங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட போது ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி எங்களுக்கு பணத்தை வழங்கினார். அதை நாங்கள் உடனடியாக நிராகரித்தோம் என்று பாதிக்கப்பட்டவரின் தந்தை பிடிஐ மேற்கோளிட்டுள்ளார். துக்கமடைந்த பெற்றோர் புதன்கிழமை இரவு ஆர்ஜி கார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் ஜூனியர் டாக்டர் குழுவுடன் இணைந்து தங்கள் மகளுக்கு நீதி கோரி போராட்டத்தில் கலந்து கொண்டனர். விசாரணையின் பொறுப்புக்கூறல் மற்றும் வெளிப்படைத்தன்மையின் அவசியத்தை குடும்பத்தினரும் போராட்டக்காரர்களும் வலியுறுத்தினர். நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களுக்கு யூனிக் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.